சண்டை இல்லாத மிகுந்த அன்பு உள்ள வீட்டில் மகாலட்சுமி தங்குவாள் பெரும் பணக்காரரான ஒரு வியாபாரியின் வீட்டில் செல்வத்திற்கு பஞ்சமில்லை எல்லா செல்வமும் அவர் வீட்டில் குட்டி கிடந்தது ஒரு நாள் அந்த வியாபாரியின் கனவில் தோன்றிய மகாலட்சுமி பக்தனே நீயும் உன் முன்னோர்களும் செய்துள்ள புண்ணியங்களின் காரணமாகவே இதுவரை நான் உன் வீட்டிலேயே தங்கியிருந்தேன் நீ செய்த புண்ணியம் அனைத்தும் தற்போது தீர்ந்துவிட்டது எனவே இன்னும் ஓரிரு நாளில் உன்னை விட்டு வெளியேற உள்ளேன் அதற்கு முன் உனக்கு ஏதாவது வரம் வேண்டும் என்றால் கேட்டு பெற்றுக்கொள் ஆனால் என்னை இங்கேயே தங்கிவிட கேட்டுக்கொள்ளக்கூடாது மறுநாள் பொழுது விடிந்தது வியாபாரி வீட்டில் உள்ள அனைவரையும் அழைத்து கனவில் நடந்தவற்றை கூறினார் மகாலட்சுமியிடம் என்ன வரம் கேட்கலாம் என்று அவர் தம் குடும்பத்தாரிடம் ஆலோசனை கேட்டனர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக ஆலோசனை கூறினார்கள் ஆனால் அவர்கள் அனைவரும் ஒரே கருத்தையே வெளிப்படுத்தினர் நவரத்தினங்களை வரமாக கேளுங்கள் ஏராளமான பொற்குவியல்களை கேளுங்கள் நிறைய உணவுப் பொருட்கள் கேளுங்கள் மாட மாளிகை பலவற்றை கேளுங்கள் என்று அடுக்கிக் கொண்டே போனார்கள் அப்போது அந்த வீட்டின் கடைசி பெண் தன் தந்தையிடம் அப்பா நமக்கு தேவையான பொன் வைரம் வைடூரியம் மாணிக்கம் வீடு என எவற்றை வரமாக கேட்டு வாங்கினாலும் அது நம் வீட்டில் நிலைக்கப் போவதில்லை ஏனெனில் எப்போது நம் வீட்டிலிருந்து மகாலட்சுமி வெளியேறப் போகிறேன் என்று கூறிவிட்டாலோ அவள் வெளியேறியவுடன் அவளது ஐஸ்வரியம் பொருந்திய இந்த பொருட்களும் வெளியேறிவிடும் அது நிலைக்காமல் போய்விடும் எனவே எப்போதும் எங்கள் வீட்டில் பரஸ்பர அன்பு நிலைத்திருக்கும்படி வரம் அருளுங்கள் என்று மகாலட்சுமி கேளுங்கள் என்று கூறினாள் இளைய மகள் கூறியதே சரி என்று வியாபாரிக்கு தோன்றியது அதையே இறுதி முடிவாகக் கொண்டு இரவு தூங்க சென்றார் வியாபாரி அன்றைய தினம் இரவில் அவர் கனவில் மகாலட்சுமி தோன்றினாள் அவளிடம் அன்னையே எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் எப்போதும் பரஸ்பரம் அன்பு நிலைத்திருக்க வேண்டும் இதுவே நான் உன்னிடம் கேட்கும் வரம் இந்த வரத்தை மட்டும் தாங்கள் அருளினால் போதுமானது என்று வியாபாரி கூறினார் மகாலட்சுமி சிரித்தபடி மகனே இப்படி ஒரு வரத்தை கேட்டு மீண்டும் உன் வீட்டிலேயே என்னை கட்டி விட்டாய் எந்த குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் அன்பு செலுத்தி வாழ்கிறார்களோ எந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லையோ அந்த வீட்டில் நிச்சயமாக நான் இருந்தே தீர்வது என்று முடிவெடுத்துள்ளேன் எனவே நீ கேட்ட இந்த வரத்தினால் மீண்டும் நான் உன் வீட்டிலேயே தங்கியிருந்து விடுகிறேன் என்று கூறி அங்கேயே தங்கிவிட்டாள் எந்த குடும்பத்தில் பெரியவர்களை மதித்து வழிபடுகிறார்களோ எங்கு நாகரிகமான முறையில் மற்றவர்களுடன் மரியாதையோடு பழகுகிறார்களோ பிறருடைய செய்கையால் மனதில் கோபம் ஏற்பட்டாலும் எவர் தங்கள் வாயால் சண்டை செய்யாமல் இருக்கிறார்களோ அந்த இடத்திலெல்லாம் நான் வசிக்கிறேன் என்று இந்திரனிடம் ஒருமுறை மகாலட்சுமி கூறியதாக புராண வரலாறு தெரிவிக்கின்றது ஆகையால் மகாலட்சுமி கடாட்சம் பெற விரும்பவர்கள் சண்டை போடுவதை தவிருங்கள்